உயிர் தோழி, இது ஒரு திரில்லர் கதை. களைத்த உயிர்களை கனிவுடன் தட்டி தூங்க வைக்கும் தாயான இரவு. இருளின் அமைதியை கிழித்து கொண்டு கைபேசி அலறியது. ஹலோ என்றாள் தான்யா எரிச்சலுடன். சதுரா டிடெக்டிவ் ஏஜென்சி. என் பெயர் Harshita, Mother Teresa hostel former woman, அடையார்லேருந்து பேசுகிறேன். ஒரு குற்றத்தை ரிப்போர்ட் செய்யணும். குரலில் படிப்பு இருந்தது, அவசரம் இருந்தது, கோபமும் இருந்தது, கூடவே பயம். கோ ஹேட் என்றாள் தான்யா. சொல்லும்போதே படார் என்ற சத்தத்தோடு தொடர்பாக இருந்தது. ஹலோ ஹலோ கூவி பார்த்துவிட்டு மீண்டும் அழைக்கலாமா என்று தானியா கொட்டாவிகளுக்கிடையில் யோசித்து கொண்டிருந்த போது கைபேசி மறுபடியும் அழைத்தது. எஸ் ஹர்ஷிதா. ஆ, ஹர்ஷிதா தான் பேசுகிறேன். கொஞ்சம் உடனே கிளம்பி வர முடியுமா? ஹலோ, யார் நீங்கள்? எதுக்காக இந்த அர்த்தராத்திரியில் கூப்பிட்றீங்க? ஏதோ குற்றத்தை ரிப்போர்ட் பண்ணணும்னு சொன்னீங்க என்று கேட்டாள் தானியா. ஆமாம், நான் செஞ்சிட்ட குற்றம், அதை உங்ககிட்ட சொல்ல தைரியம் இல்லை. லெட்டராக எழுதி வச்சுருக்கேன். இப்போ இன்னொரு குற்றமும் செய்ய போகிறேன், அது தற்கொலை என்ற ஹர்ஷிதாவின் பதிலில் பதட்டமானாள் தானியா. ஹலோ ஹர்ஷிதா, ஹர்ஷிதா ப்ளீஸ் அவசரப்படாதீங்க, நான் உடனே கிளம்பி வரேன். எதுவானாலும் நம்ம பேசிக்கலாம். Hello hello hello. மறுமுனை வைக்கப்பட்டு விட்டதை உணர்ந்து பதட்டமானாள் தான்யா. வேக வேகமாக தர்ஷினியை எழுப்பி ஸ்கூட்டியில் அரோகணித்த போது சில நிமிடங்களே கடந்திருந்தன. ஒரு மினி அறிமுகம். தான்யா, தர்ஷினி இருவரும் கசின்ஸ். சதுர துப்பறியும் நிறுவனம் என்ற அமைப்பை அவர்கள் சகோதரன் தர்மாவோடு சேர்ந்து நடத்தி வருகிறார்கள். போலீஸுக்கு தகவல் கொடுத்துடுவோமா என்றாள் தர்ஷினி. கூகுள் மேப்பில் மதர் தெரேசா ஹாஸ்டலை தேடியவாரி. இது ஏதாவது ஃப்ராங்காக கூட இருக்கலாம். நடுவில் ஒரு தரம் கால் கட்டாச்சு. ஒருவேளை யோசிக்காமல் கால் பண்ணிவிட்டு டயலாக் யோசிச்சுட்டு மறுபடியும் பண்ணுறாங்களோ? வாய்ப்பு இருக்குது ஒப்புக்கொண்டாள் தர்ஷினி. அவர்கள் ஹாஸ்டலை அடைந்தபோது கம்பவுண்டு கதவு திறந்தே இருந்தது. என்னது இவ்வளவு அலட்சியமாக இருக்காங்க, அதுவும் லேடிஸ் ஹாஸ்டலில் என்று கேட்டவாறே உள்ளே நுழைந்த தான்யா அதிர்ந்தாள். ஆம், திகில் திரைப்படத்தில் வருவது போன்ற காட்சி அவள் கண்முன்னே தெரிந்தது. இரத்த வெள்ளத்தில் ஒரு பெண், அவளுக்கருகில் பிரமித்து நின்று கொண்டிருந்த ஒருத்தி. இவர்கள் நெருங்கியதும், ஹர்ஷிதா, நான் வந்தப்போ இப்படி தலையை சுற்றிய போலும் அப்படியே தரையில் சாயப்போனவளை தானியா தாங்கிக் கொண்டு அந்த இடத்திலிருந்து நகர்த்தினாள். தர்ஷினி போலீஸை தொடர்பு கொண்டாள். ஹாஸ்டல் அல்லோலா கொல்லோலா பட்டு கொண்டிருந்தது. வார்டன் விஷயம் கேள்விப்பட்டு அதிர்ந்து அமர்ந்தவர்தான். போலீஸ் வந்ததும் அம்மா என்று அவளை உலுக்கினால். வெளியில் பார்த்த பெண் அதன் பிறகே அசைந்தாள். போலீசிடம் மெல்லிய குரலில் பேசினார். தான்யா தர்ஷினியை பார்த்ததும், வாங்க ட்ரபிள் மேக்கர்ஸ், என்ன விஷயம் சொல்லுங்க என்றாள் இன்ஸ்பெக்டர் குந்தவை.
தான்யா தனக்கு தெரிந்ததை சொல்லி முடித்ததும், அர்ஷிதா 3 வருஷமாக எங்கள் ஹாஸ்டலில் இருக்கா, தைரியமான பொண்ணு. அவள் போய் எப்படி தற்கொலை தெரியல. சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லி தலையை கைகளில் தாங்கி கொண்டார் வார்டன். பாடியை முதல்ல பார்த்த பொண்ணு யாரு என்று கேட்டாள் குந்தவை. விலாசினி, என் பொண்ணு தான், இங்கே தான் அவளும் தங்கியிருக்கா. அர்ஷிதாவும் அவளும் ரூம்மேட்ஸ். மேடம், ராத்திரியில் கேட்ட பூட்ட மாட்டீங்களா என்று கேட்டாள் தானியா. What you mean gate 9 மணிக்கெல்லாம் பூட்டிடுவோம், அதோட வாட்ச்மேனும் இருக்காங்க என்றாள் வார்டன். வாட்ச்மேனா? நான் யாரையும் பார்க்கலையே. நான் வந்தபோதே ருத்ராமாவை காணுமா, கேட் திறந்து தான் இருந்தது என்றாள் விலாசினி. அதற்கு பின்னால் ஒரு கான்ஸ்டபிளும் பிரசன்னமாக, என்ன மங்கை என்று கேட்டாள் இன்ஸ்பெக்டர் குந்தவை. பில்டிங்குக்கு பின்னாடி காக்கி ட்ரெஸ்ஸில் ஒரு அம்மா கிடக்குறாங்க, கத்தியால் குத்தப்பட்டிருக்காங்க என்றாள் கான்ஸ்டபிள் மங்கை. ஷிட் என்று எழுந்தாள் குந்தவை. குந்தவை அர்ஷிதாவின் அறைக்கு திரும்பிய போது போலீஸ் தன் சோதனையை முடித்திருந்தது. தான்யா ஒரு கடிதத்தை நீட்டினாள். கம்ப்யூட்டர் பிரிண்ட் அவுட் தமிழில் தட்டச்சு செய்யப்பட்டிருந்தது. நான் செய்த குற்றங்கள் பெரியவை, அதிகம். எனக்கு நானே நீதிபதி. செய்த குற்றம் போதை மருந்து விநியோகித்தல். விதித்த தண்டனை மரணம். என் கூட்டாளிகளை காட்டிக் கொடுக்க விருப்பமில்லை, போகிறேன். வெரி கிளியர், கேஸ் முடிஞ்சு போயிடுச்சு. அந்த வாட்ச்மேன் கொல்லப்படாமல் இருந்திருந்தா என்றாள் குந்தவை. ஷார்ப், மனதிற்குள் பாராட்டினாள் தான்யா. இவ ட்ரக்ஸ் பெல்டங்கிறது உண்மைதானா என்று வார்டனிடம் கேட்டாள் குந்தவை. வார்டன் குழப்பமாக தலையசைத்தாள். இந்த ஹாஸ்டலில் அந்த சனியை நுழையக்கூடாதுன்னு எவ்வளவோ முயற்சி செஞ்சேன். இருந்தாலும் ரெண்டொரு தர அப்பப்போ மாட்டுவாங்க. இவங்களுக்கு சப்ளை பண்ணுறது யாருன்னு நான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன் என்றாள். விலாசினி என்றாள் தானியா. எனக்கு சந்தேகம் இருந்தது, ஆனால் நான் அம்மா கிட்ட எதுவும் சொல்லலை. காரணம், அர்ஷிதா கிண்டகார்டன்லேருந்து என் பெஸ்ட் ஃப்ரெண்ட். இன்றைக்கு காலையில் அவகிட்ட உடச்சி பேசிட்டேன். சாயங்காலம் என் ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டி, நான் திரும்பி வந்ததும் என்கிட்ட உண்மையை சொல்லணும்னு அவளை எச்சரிச்சுட்டு தான் போயிருந்தேன். நான் வர்றதுக்குள்ளே அந்த பாவி இப்படி பண்ணிப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை சார். கொணகொணவென்று அழுகை குரலில் பேசினாள் விலாசினி. வார்டன், எனக்கு தெரியாமல் இவ்வளவு நடந்திருக்கா? இந்த கால பிள்ளைங்க என்றாள் வெறுப்பாய். அவ என் உயிர் தோழிமா, வேற என்ன செய்ய சொல்கிற என்ன கேவினாள் விலாசினி. குந்தவை யோசனையாய் நெற்றியை கீறினாள். அறையை சுற்றி பார்த்த தானியா பல சான்றிதழ்கள் அங்கே மாட்டப்பட்டிருந்ததை கண்டாள். அவற்றில் அர்ஷிதா, விலாசினி இருவர் பெயர்களுமே இருந்தது. ஒரு இடத்தில் மட்டும் பிரேம் சமீபத்தில் எடுக்கப்பட்டது போல வெற்றிடமாக சுத்தமாக இருந்தது. இங்கே என்ன இருந்துச்சு என்று கேட்டாள் தான்யா. விலாசினி யோசித்தாள். அர்ஷிதாவோட குடும்ப ஃபோட்டோன்னு நினைக்கிறேன், எதுக்கோ எடுத்திருக்கா என்றாள்.
அத்லஸ்டா ரெண்டு பேரும் என்றாள் தர்சினி. விலாசினி புன்னகைத்தாள். ஆமாம், நான் பாஷனேட், அவள் பிரில்லியன். ஆனால் கொஞ்ச நாளாக அவள் சரியாக விளையாடுறதில்ல என்றாள். ட்ரக் அடிக்கல விளையாட முடியாது என்றாள் குந்தவை. திரும்ப திரும்ப சொல்லாதீங்க, உண்மையினாலும் வலிக்குது என்றாள் விலாசினி அழுகையுடன். இவங்க கண்ணில் இருக்கும் அதிர்ச்சியும் சோகமும் உண்மை. அர்ச்சிதா மரணம், தற்கொலை, வாட்ச்மேனோட மரணம், கோ இன்சிடென்ட், அப்படித்தான் முடிவு கட்ட வேண்டியிருக்கு என்றாள் குந்தவை. தான்யா, அர்ஷிதாவோட கிளாஸில் படிக்கிற ரெண்டு பெண்கள் இருக்காங்களே, அவங்கள நான் மறுபடியும் விசாரிக்கணும் என்றாள். ஏற்கனவே ராத்திரி பூரா அவங்க யாரும் தூங்கலை, விசாரணைங்கிற பேரில் வறுத்து எடுத்தாச்சு என்றாள் குந்தவை. ஒரே ஒரு கேள்வி என்றாள் தான்யா. ஓகே என்ற குந்தவை கேள்வியை கேட்டதும் ஆச்சரியப்பட்டாள். அர்ஷிதா விலாசினியோட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் என்னென்ன? வார்டனின் விசாலமான அறையில் மாணவிகள் கூடியிருந்தார்கள். குந்தவை, இன்று இரவில் இரண்டு அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் நடந்துருச்சு. போதை மருந்து விவகாரத்தில் ஈடுபட்டிருந்த அர்ஷிதாவின் தற்கொலை, வாட்ச்மேனோட கொலை. இன்று உங்கள் ஹாஸ்டலுக்கு யாரோ தவறான நோக்கத்தோடு வந்திருக்கணும். யாருன்னு பார்க்க கேட்டை திறந்த வாட்ச்மேன் தாக்கப்பட்டிருக்கணும். ஆனால் அதே நேரத்தில் எதிர்பாரா விதமாக அர்ஷிதா மேலேருந்து விழுந்ததும் வந்தவங்க ஓடிட்டாங்க. இனி வந்தவங்க யார்? அர்ஷிதாவின் பின்னால் இருந்து போதை மருந்து விற்க தூண்டியவர்கள் யார்? இந்த உண்மைகள் துப்பறியப்படும் என்று சொல்லி அமர்ந்தாள். தான்யா எழுந்தாள். மேடம், தன்னுடைய நேரடி இன்வெஸ்டிகேஷனில் கிடைத்த ஆதாரங்களை வைத்து அவங்க எடுத்த முடிவை இங்கே சொல்லியிருக்காங்க. இப்போது ஆதாரங்களை மறந்துட்டு கொஞ்சம் ஊகங்களில் போய் பார்க்கலாமே. எல்லோருடைய முகங்களையும் எதிர்ப்பை காட்டுவதை உணர்ந்தாலும் தானியா அயராமல் மேலும் பேசினாள். இதுவரை நீங்கள் சொன்னது அர்ஷிதா தற்கொலை செஞ்சு கொண்டாள்னு. அவள் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் இல்லையா? எப்படி சொல்கிறீங்க? சும்மா ஆதாரம் இல்லாமல் இப்படியெல்லாம் கேஸ் பண்ணக்கூடாது. தர்சினி புன்னகைத்தாள். இன்ஸ்பெக்டர், அர்ஷிதா மேலேருந்து முன்புறம் தரையில் பட விழுந்திருக்கா. அப்போது முன் தலையில் மட்டும்தானே அடிபடணும், எப்படி பின் தலையில அடிபட்டிருக்கு? அவள் மல்லாக்கா விழுந்து அப்புறம் திரும்பி இருக்கலாமே என்றாள் இன்ஸ்பெக்டர் குந்தவை. அப்போது முன் தலையில் காயம் எப்படி வந்தது? தர்சினி கேட்டதும் குந்தவை விழித்தாள். அது எங்கேயாவது கம்பியில் பட்டு கீழே விழும்போது. ப்ளீஸ் இன்ஸ்பெக்டர், அப்படி இடிச்சுக்கெல்லாம் அங்கே எதுவுமே இல்லையே. It was a neat சரி, நீங்கள் போஸ்ட்மார்ட்டத்தில் நான் சொல்கிற விஷயங்களை செக் பண்ணி வைக்கலாம். இப்போதைக்கு இப்படி இருக்குன்னு வச்சுக்கிட்டு தானியா சொல்கிறத கேளுங்க என்றாள் தர்சினி. என்ன கேட்கணும்? அவங்க தியரியை நானே சொல்கிறேன். அதாவது அர்ஷிதா உண்மையை சொல்லிடக்கூடாதுன்னு தடுக்க யாரோ இங்கே வந்திருக்கணும். மங்கையை கொன்னுட்டு மேலே போயிருக்கணும். அர்ஷிதா திருந்தி உண்மையை ஒத்துக்க நினச்சி உங்களுக்கு கால் பண்ணியிருக்காங்க. அப்போது உள்ளே போனவங்க அர்ஷிதாவை பின்னாடியிலேருந்து தாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவளை கீழே தள்ளிட்டாங்க. சரியா? அப்படியானா அர்ஷிதா தற்கொலை பண்ணிக்க போகிறதா என்கிட்ட ஏன் சொல்லணும்? தனியாவின் கேள்வியில் தடுமாறி போனாள் குந்தவை.
மறுபடியும் என்னுடைய தேரிக்கே வரேன் மேடம். முதல் கால் பண்ணியது அர்ச்சிதா, ரெண்டாவது பேசியது அர்ச்சிதா இல்லை. கொலையை தற்கொலையாக மாற்ற செஞ்ச தந்திரமாக இருக்கும் இது. தானியா சொன்னதை கவனமாக கேட்ட குந்தவை, அப்போது ரெண்டாவதாக பேசியது, அதாவது கொலையாளி ஒரு பெண் என்றால் ஆச்சரியமாய். அவள் எப்படி சரியாக அர்ச்சிதா ரூமுக்கு வந்தா? முன்னாடியே இங்கே வந்திருக்காளா? யாருமே அவளை ஏன் கவனிக்கல? வெரி குட் இன்ஸ்பெக்டர், இப்போ என் தியரியோட மெயின் பார்ட்டுக்கு வந்துட்டீங்க. இப்போ கொஞ்சம் லேட்டஸ்ட் திங்கிங் செய்யலாம் என்றாள் தான்யா. எழுந்து உலாவிக்கொண்டே பேச ஆரம்பித்தாள். ரெண்டு ரூம்மேட்ஸ், இவர்களில் ஒருவர் ட்ரக்ஸ் பெல்டர். அவர் அர்ஷிதா தான் என்பது போலீஸ் இன்வெஸ்டிகேஷனோட முடிவு. ஒருவேளை அது விலாசினியாக இருந்தா? அந்த உண்மை அர்ஷிதாவுக்கு தெரிய வந்து இன்று இரவு உண்மையை ஒத்துக்கணும்னு அர்ஷிதா விலாசினியை எச்சரித்திருந்தா? விலாசினி உண்மையை ஒத்துக்கிட்டு திருந்த மறுத்ததும் அவங்கள ரிப்போர்ட் பண்ண அர்ஷிதா எனக்கு கால் பண்ணியிருந்தா? இருக்கலாம், ஆனால் அப்படித்தான் எப்படி சொல்ல முடியும் என்றாள் குந்தவை. உங்கள் ஊகங்களை வச்சு குட்டையை குழப்பாதீங்க. விலாசினிக்கு எதிராக ஏதாவது ஆதாரம் இருந்தால் தான் நீங்கள் பேசணும் என்றாள் கோபத்துடன். இன்ஸ்பெக்டர், ஆதாரங்கிறது என்னிடம் எதுவும் இல்லை. ஆனால் தற்போதைய நிலையை நான் வேற தேரி வச்சு விளக்கி பார்க்குறேன், அவ்வளவுதான். நீங்கள் ஜஸ்ட் நான் சொல்கிறத கேட்டால் போதும் என்றாள் தானியா. குந்தவை சரி என்பது போல் முகபாவம் காட்டியதும் தொடர்ந்தாள். அர்ஷிதா எனக்கு செய்த கால் உடனேயே கட் ஆயிடுச்சு. ஆனால் மறுபடி கால் வந்தது. தற்கொலை பண்ணிக்க போகிறதா சொன்னாங்க. அதனால் புரியல. முதலில் கால் பண்ணிய உடனே அர்ஷிதாவோட அறையில் இருந்தவங்க அவங்க மண்டையில் பலமாக தாக்கியிருக்காங்க. அர்ஷிதா இறந்ததும் அவங்களுக்கு தன் தப்பு புரிஞ்சிருச்சு. நான் இந்த கால் பற்றி நிச்சயமாக ஆராய்வேன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னை திசை திருப்புறத்துக்காக மறுபடியும் எனக்கு கால் பண்ணி அர்ஷிதாவோட குரலில் பேசியிருக்காங்க. அப்புறம் அவங்கள கீழே தள்ளி விட்டுட்டாங்க. அவங்க விலாசினியாக தானே இருக்க முடியும்? குந்தவை தலையாட்டினாள். விலாசினியாக இருக்கலாம் அப்படின்ற வரைக்கும் ஒத்துக்கிறேன். ஆனால் வாட்ச்மேன் என்றாள். அர்ஷிதா கீழே விழுந்ததும் அதிர்ச்சியான வாட்ச்மேன் அங்கே ஓடி வந்திருக்கணும். மேலே விலாசினியை பார்த்துருக்கணும். கீழே வந்து பேசுகிற மாதிரி நடிச்சுக்கிட்டே விலாசினி வாட்ச்மேன் உமனை குத்தி இருக்கணும். அர்ஷிதா கீழே வளர்கிறதுக்கு முன்னாடி விலாசினி ஹாஸ்டலுக்கு வந்துட்டாங்கன்றது ஒரே சாட்சி வாட்ச்மேன் தானே. சூப்பர் என்றாள் குந்தவை. சரி, இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி தோணுச்சு? காணாமல் போன அந்த பிரேம் இங்கே ஒரு ஃபோட்டோ கூட இல்லை. அதோட அழுக்கில்லாமல் இருக்கிற நீல சதுரத்தோட அளவை வச்சு பார்த்தா அது இன்னொரு சர்டிஃபிகேட்டாக தான் இருக்கணும்னு தோணுச்சு. அதான் அவங்க கிளாஸ்மேட்ஸுக்கிட்டலாம் விசாரித்தேன். அர்ஷிதாவும் விலாசினியும் அத்லெட்ஸ். அர்ஷிதா இப்போது விளையாட்டை நிறுத்தியதற்கு காரணம் ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட் ஒர்க் இவங்க சொன்னாங்க. விலாசினிக்கு தெரியாததா இவங்களுக்கு தெரியும்னாலும் இன்னொரு பார்வைக்கு இடம் வைக்குதே. அதோடு விலாசினி அத்லெட்டாக இருந்தாலும் இந்த ஆண்டு கேரக்டர் நடிப்புக்கு தங்க மெடல் வாங்கினவங்க என்றாள் தான்யா. ஐ சி, அந்த ரெண்டாவது காலின் குரல் என்றாள் குந்தவை. மௌனம். வார்டன் விலாசினியை பலார் என்று அறைந்தாள். என்னடி இதெல்லாம், உண்மையை சொல்லு.
நீ ட்ராக் அடிக்டா? அர்ஷிதா உன் உயிர் தோழின்னு சொல்லிட்டே என்னென்ன காரியம் பண்ணியிருக்க என்றாள். விலாசினி திமிராக எல்லோரையும் பார்த்தாள். திடீரென்று உடைந்து அழுதாள். நான் என்ன செய்வேம்மா, என்ன செய்வேன்? என்னை போலீஸில் பிடிச்சு கொடுப்பேன்னு மிரட்டுறாம்மா. என் கூட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு தெரிஞ்சா என்னை கொன்னுடுவாங்களேம்மா. வார்டன் வெறுப்புடன் தள்ளிச் செல்ல குந்தவை விலாசினியை நெருங்கினாள். உயிருக்கு ஆபத்துன்ற போது உயிர் தோழியை உயிரை விட்ட தோழியாக ஆக்கிட்டீங்க என்றாள் தானியா. பாவம் அர்ச்சிதா, அவங்க நேர்மைக்கும் தைரியத்திற்கும் என் சல்யூட்.